Tamil சினிமால இசை ஞானியா திகழ்ந்து பல்லாயிரக்கணக்கான பாடல்களை tamil ரசிகர்களுக்கு கொடுத்து ரசிக்க வச்சுட்டு வராரு ilayaraja. அப்படி டாப் இடத்துல இருக்கிற இசை ஞானி பல வருடங்களா வாய்ப்பு தேடி அலைஞ்சு அவமானப்பட்ட கதையெல்லாம் யாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. அப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கதே கஷ்டம். டாப் இடத்துல இருக்கிற இசை அமைப்பாளர்கள் பக்கம் போவார்களே தவிர புதுசா வரவங்களுக்கு ஏத்துக்க மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. அப்படி புதுசா வேணும்னா ஒரு தயாரிப்பாளரோ இயக்குனரோ அவரை நம்பணும். ரஜினிய எப்படி பாலச்சந்தர் நம்பினாரோ அப்படிதான் தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் இளையராஜாவை நம்பினாரு. சென்னைக்கு வந்த ilayaraja சில இசை அமைப்பாளர்கள் கிட்ட வேலை செஞ்சு தன்னோட சகோதரருக்குள்ள இணைஞ்சு இசை கச்சேரி நடத்தியிருந்தாரு. பல இயக்குனர்கள் தயாரிப்பாளர்கள் கிட்ட வாய்ப்பு கேட்க போயிருந்தாரு. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல முத்துராமனும் சரோஜா தேவியும் நடிச்ச உயிர் படத்துல இளையராஜாவுக்கு இயக்குனர் சோமு அப்படின்றவரு வாய்ப்பு கொடுத்திருந்தாரு. வாய்ப்பு கிடைச்சதுனால குலதெய்வ வழிபாடு செஞ்சு டியூன்களை எடுத்துக்கிட்டு இயக்குனரை பார்க்க போகும்போது அங்க அந்த படத்தோட தயாரிப்பாளரும் இருந்திருக்காரு. டியூன்களை ilayaraja போட்டு காட்ட இது எல்லாம் ஒரு பாட்டா, நல்லா இல்ல அப்படின்னு அவரை அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு பஞ்சு அருணாச்சலம் மூலம் அன்னக்கிளி படம் மூலமா இசை அமைப்பாளரா அறிமுகமாகி பட்டி தொட்டி எங்கும் அவரோட பாடல்கள் தான் ஒலிச்சிருந்தது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee to Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.